என் அன்பு குழந்தையே, என் வாக்கை கேட்க வந்த இக்கணம் முதல் உன் வாழ்க்கை நலமாகிவிட்டது. இன்றோடு உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்துவிடும். இக்கணத்தோடு உன் கஷ்டங்கள் முடிந்தே விட்டது. உன் கை மிகவும் பலம் நிறைந்த கையாக இனி மாறும். உன் வாழ்க்கை மிகவும் அற்புதமாக இனி மாறும். உன் கவலைகளுக்கு எல்லாம் விடை கொடுத்து விட்டேன். குபேரனுடைய ஆசிர்வாதமும் சேர்ந்தே உனக்கு கிடைத்து விட்டது. செல்வ செழிப்போடு இனி நீ வாழப் போகின்றாய். ஆனந்தமாக நீ வாழப்போவதை பார்த்து நான் மகிழப் போகின்றேன். அப்பா விநாயகா, என்னுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும், என்னுடைய விருப்பங்கள் நிறைவேற வேண்டும், நானும் என் குடும்பமும் நலமாக இருக்க வேண்டும், நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று என்னுடைய பக்தர்கள் என் முன்னால் நின்று இரு கரம் கூப்பி வணங்கும் பொழுது நான் என் குழந்தைகளை பொறுப்பாக இருந்து கவனத்தோடு கண்காணித்து வழி நடத்துவேன். நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, உன் வாழ்க்கையில் மிக பெரிய அளவு மாற்றங்கள் வரப்போகின்றது. அந்த மாற்றங்கள் உன் வாழ்விற்கான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. நீ மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாம் இனி உடனுக்குடன் நடக்கும். நீ மிகுந்த ஆச்சரியத்தை படக்கூடிய அளவிற்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நீ எதிர்பார்க்காமலேயே இனி நடந்தேறும். நான் உனக்கு நல்லதை நிச்சயம் நடத்தி தருவேன். முடிவே இல்லாத பாதையில் பயணித்து கொண்டிருக்கின்றோமா, நமக்கான சந்தோஷம் எப்பொழுதுதான் கிடைக்கும் என்று தெரியவில்லையே என்று கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். மனதிற்குள் நீ அழுவது எனக்கு தெரியும். அந்த கண்ணீர் துளிகளை துடைக்க நான் வந்து விட்டேன். அதே இடத்தில் மகிழ்ச்சியை நிரந்தரமாக கொடுத்து உன்னை மகிழ்விப்பேன். என் பிள்ளைகளை ஒரு பொழுதும் நான் கைவிடுவது இல்லை. சிறு காரியமானாலும் பெரிய காரியமானாலும் உடனேயே இருந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்து மனம் மகிழ்கின்றேன். உன்னுடைய உடைந்த மனம், பலவீனமான மனம் பலருடைய வார்த்தைகளுக்கு இடம் கொடுத்திருக்கின்றது. அதனால் உன்னுடைய மனம் பலவீனமாக இருக்கின்றது. அந்த பலவீனமான மனதை நான் பலப்படுத்த வந்து விட்டேன். யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்கள் போற்றுவார்கள். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன்னை பாராட்டுவார்கள். யார் உன்னை தலை குனியும்படி செய்தார்களோ அவர்களே நீ தலை நிமிர்ந்து வாழ வழியையும் செய்து விடுவார்கள். உனக்கு துன்பமோ தீங்கோ யாரும் இனி நினைக்க மாட்டார்கள். நினைப்பவர்களுடைய மனநிலை கூட தானாக மாறி உனக்கு இன்பத்தை கொடுப்பவர்களாக மாறிவிடுவார்கள். எல்லா மாற்றமும் இந்த கணபதியினுடைய அருளால் உன் வாழ்வை வந்து அடையும். நடக்காது என்ற விஷயங்கள் கூட இனி உன் காரியத்தில் சாத்தியமாகும். சுலபமாக நடந்து முடிந்து விடும். நீ தொட்ட விஷயங்கள் அனைத்தும் பலன்களை கொடுக்க தொடங்கிவிடும். இன்றோடு உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து விட்டது.
எந்த இடத்திலெல்லாம் நிம்மதியை இழந்தாயோ அதே இடத்தில் நிம்மதியாக நீ வாழ்வாய். உன்னை பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் உன்னுடைய அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருவார்கள். உன் வாழ்க்கை பாடத்தை நீ முழுவதுமாக கற்றுவிட்டாய். பக்குவம் நிறைந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இனி எல்லாமே நல்லதுதான், நல்லது மட்டும்தான் உன் வாழ்வில் நடக்கும்.